RK நகர் தொகுதி இடைத்தேர்தல் இன்று நடைபெற இருந்ததையொட்டி அனைத்து கட்சியினரும் தொகுதிக்குள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதிமுக ஓபிஎஸ் அணி வேட்பாளர் மதுசூதனனுக்கு ஆதரவாக ஓ பன்னீர்செல்வம், mafa பாண்டியராஜன் போன்ற முன்னணி தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். அந்த சூழ்நிலையில் கடந்த 6ஆம் தேதி ஓபிஎஸ் அணி வேட்பாளர் மதுசூதனனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் mafa பாண்டியராஜன், முன்னாள் எம்எல்ஏ அழகு தமிழ்ச்செல்வி ஆகியோர் பிரச்சாரம் செய்தனர். அப்போது ஜெயலலிதா மறைந்தபோது ராஜாஜி அரங்கில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலை போல் மெழுகு பொம்மை செய்து அதன் மீது தேசிய கொடியை போர்த்தி வைத்து மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பிரச்சாரம் செய்தனர். இந்நிலையில் ஜெயலலிதா உருவம் போல் மெழுகு பொம்மை செய்து அவரது பெயருக்கு குந்தகம் விளைவிப்பது போன்று செயல்பட்டதாகவும் தேசிய கொடியை அவமதிப்பு செய்ததாகவும் mafa பாண்டியராஜன் மேல் குற்றம் சாட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து mafa பாண்டியராஜன் மற்றும் அழகு தமிழ்ச்செல்வி ஆகியோர் மீது RK நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் வழக்கு தொடர்பாக மாஃபா பாண்டியராஜனை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதை தடுக்க mafa பாண்டியராஜன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். ஜாமீன் கிடைக்கும் வரை போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்தால் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்கலாம் என்று எண்ணிய mafa பாண்டியராஜன் தற்போது போலீசாருக்கு தெரியாமல் ரகசிய இடத்தில் தலைமறைவாக உள்ளார். அவரது ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று விசாரணைக்கு வருகிறது. ஒருவேளை ஜாமீன் கிடைத்தால் mafa பாண்டியராஜன் கைது ஆவதிலிருந்து தப்பிக்கலாம், இல்லை என்றால் போலீசார் முன் சரண்டர் ஆவார் என்று அவரது தரப்பினர் கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.